பொள்ளாச்சியில் மருத்துவர் மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் மாநில பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. அனைத்து மருத்துவர் மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் மாநில பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டம் பொள்ளாச்சி தாலுகா வங்கி ஊழியர்கள் சங்க கட்டிடத்தில் நடைபெற்றது. kovai மாவட்ட தலைவர் கணேசன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் kovai, ஈரோடு உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மாநில தலைவர் ரமேஷ் ஐயா கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். தமிழகத்தில் ஒடுக்கப்பட்ட மக்களின் நலனுக்காக அனைத்து மருத்துவர் மக்கள் முன்னேற்றக் கழகம் பாடுபடும். முடிதிருத்தும் தொழிலாளர்கள், சலவை தொழிலாளர்கள் உள்ளிட்ட ஏனைய தொழில் புரிபவர்களின் உரிமையை மீட்டெடுக்கவும் அரசிடமிருந்து சலுகைகள் பெற்றுத்தரவும் அனைத்து மருத்துவர் மக்கள் முன்னேற்றக் கழகம் பாடுபடும். தமிழகத்தில் ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி உள் இட ஒதுக்கீடு 5% வழங்க வேண்டும். மருத்துவ சமூக மக்களை பிற சமூக மக்கள் வன்கொடுமை தாக்குதல், கொலை செய்தல் மற்றும் பெண்களை இழிவுபடுத்துதல் போன்ற சம்பவங்களில் ஈடுபடுபவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். திரைப்படங்களில் முடிதிருத்தும் தொழிலாளர்களை இழிவுபடுத்தும் வகையில் சித்தரிப்பதை நிறுத்த வேண்டும் உள்ளிட்ட 12 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
தமிழகத்திலே சாதிவாரி கணக்கெடுப்பை தமிழக அரசு விரைவிலே நடத்திட வேண்டும். மருத்துவ சமூக மக்களுக்கு 5% உள்ஒதுக்கீடை வழங்கிட வேண்டும். அரவாணிகளுக்கு சமநிலை தருகின்ற அரசாக இது மாற்றம் தருக வேண்டும். தமிழகத்திலே ஆங்காங்கே நடக்கின்ற இடையூறுகளை தமிழக அரசு முன்னிட்டு தொலைக்காட்சி திரைப்படங்களிலே முடிதிருத்தும் தொழிலாளர்களை கேவலமாக சித்தரிக்கின்ற நிலை ஏற்படக்கூடாது என்பதை நாங்கள் அப்படி நடந்தால் கண்டிப்பாக இந்த அனைத்து மருத்துவர் மக்கள் முன்னேற்ற கழகம் வன்மையாக கண்டித்து ஆர்ப்பாட்டங்களையும் கண்டனங்களையும் குரல் கொடுக்கும். பல்வேறு சினிமா படங்களிலும் ஊடகங்களிலும் சின்னத்திரையிலும் இந்த முடிதிருத்தும் தொழிலாளியை கேவலமாக சித்தரிப்பதை நிறுத்த வேண்டும் என்பதை நாங்கள் பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்றால் பல்வேறு நிலையிலே இந்த மக்கள் பாதிக்கப்படுகின்றார்கள். எளிய மக்களாக இருக்கின்றவர்களை பாதுகாப்பாளனாக இந்த அனைத்து மருத்துவர் மக்கள் முன்னேற்ற கழகம் எப்போது இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.